Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபர் savukku shankar அவர்கள் வந்து கடந்த வருடம் பல வழக்குகளை வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்பு அவர் மீது 2 குண்டாஸ் வந்து போட்டிருந்தாங்க. கஞ்சா வச்சிருந்தாரு, பெண் காவல்துறையினர் வந்து தவறாக பேசியிருந்தார், அவதூறு பரப்பியிருந்தார்னு சொல்லி அவரை வந்து கைது பண்ணி தொடர்ந்து வந்து 17 வழக்குகள் போடப்பட்டு சிறையில் இருந்தார். அது எல்லாருமே நமக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் வரை சென்று பிணை வந்து வாங்கி வெளியே வந்திருந்தார். அதன் பின்பு டிசம்பர் 17ஆம் தேதி சென்ற வருடம் வந்து மீண்டும் வந்து கைது செய்யப்பட்டார் savukku shankar. இன்று வரைக்கும் வந்து சிறையில் தான் இருக்காரு. இன்று காலை வந்து ஹைகோர்ட் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த ஜாமீன் மூலமாக வந்து savukku shankar அவர்கள் வந்து சிறையிலிருந்து வெளியே வருவாரா, இல்லாட்ட இன்னும் எத்தனை வழக்குகள் இருக்கு அவர் வந்து இன்னும் ஜாமீன் வாங்க வேண்டியது அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
கடந்த வருடம் வந்து 17 வழக்குகள் பெண் காவல்துறை அதிகாரிகள் வந்து தவறாக பேசிட்டாரு, கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி 17 வழக்குகள் போடப்பட்டிருந்தது. 2 குண்டாஸ் உட்பட பல வழக்குகளை கைது செய்யப்பட்ட savukku shankar அவர்கள் வந்து நீண்ட சிறைவாசத்துக்கு பின்பு வந்து ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருந்தார். savukku shankar வந்து வெளியே வந்திருந்தார். வெளியே வந்த பின்பு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சார். தன்னுடைய பணியை வந்து வழக்கம் போல தொடர்ந்துகிட்டு இருந்தார். திமுக அரசை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். ஸ்டாலின் அவர்களை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மற்றும் திமுக அரசு கொண்டு வர திட்டங்களை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். இந்த நிலையில வந்து கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி வந்து savukku shankar அவர்கள் வந்து தேனி கோர்ட்ல வந்து ஆஜராகலன்னு சொல்லி அவர் மேல வந்து பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து குண்டாஸ் வந்து அவர் மீது ஒரு வழக்கில் வந்து போடப்பட்டிருந்தது. என்ன பார்த்தீங்கன்னா, 2 கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு. அதாவது தேனியில வந்து ஒரு விடுதியில தங்கி இருக்கும் போது 2 கிலோ கஞ்சா வச்சிருந்தார் அவன் கூட. அது மட்டும் இல்லாமல் வந்து காவல்துறை அவர் வீட்டில் வந்து சோதனை செய்யும் போது அங்கேயும் ஒரு 5 கிலோ கஞ்சா, மொத்தம் 7.5 கிலோக்கு மேலான கஞ்சா வந்து savukku shankar வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் நண்பருடன் சேர்த்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்குல இருந்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் பிணை வாங்கி வெளியே வந்திருந்தாரு. அந்த ஹியரிங்க்கு வந்து savukku shankar வரல அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பிடிவாரண்டு போட்டாங்க. பிடிவாரண்ட் போட்ட பின்பு அவரை கைது செய்து வந்து அவரை வந்து மதுரை சிறையில் வந்து அடைச்சாங்க. இவ்வளவுதான் வந்து ஊடகங்களை வந்து நம்ம சொன்ன விஷயம். அதன் பின்பு வந்து savukku shankar அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த நேர்காணல் வந்து ஒரு தெள்ள தெளிவாக வந்து savukku shankar வந்து எந்த வழக்கில் எத்தனை மணிக்கு கைது செய்யப்பட்டாரு, அதன் பின்பு எந்த வழக்குக்கு எத்தனை மணிக்கு மாற்றப்பட்டாரு, நீங்க எல்லாருமே வந்து தேனி வழக்கில் வந்து அவர் ஆஜராகல, ஆஜராகாதனால தான் அவர் வந்து கைது பண்ணி காவல்துறை வந்து சிறையில் வச்சிருக்குன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, அவர் மேல இன்னும் 2 வழக்குகளை வந்து இந்த காவல்துறை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணல வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அரசு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து மலமல்லும் இயந்திரங்களை வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அரசு கொடுத்துக்குன்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த திட்டத்தை தொடர்ந்து வந்து savukku shankar வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு நீங்க வந்து ஏன் இந்த திட்டத்தை வந்து துவங்கி வைக்கணும், இல்லாட்ட மலம் அள்ளும் தொழிலாளருக்கு ஏன் மீண்டும் மீண்டும் மலம் தான் அவங்க அள்ளணுமா, வேற ஏதாவது மாற்று தொழில் செய்யறதுக்கான உபயோகங்களை நீங்க வந்து கொடுத்துருக்கணும், இல்லை அது சம்பந்தமான லோன் வசதிகளை நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். மலம் அள்ளுவர்களுக்கு மலமல்லும் கருவியை அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு கொடுக்கறது இந்த திமுக அரசு எவ்வளவு சாதிய பாகுபாடோடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இது வந்து துப்புரவு பணியாளர்கள் திட்டத்தை வந்து அவர் வந்து விமர்சிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு முக்கிய கட்சி தலைவர் தான் இந்த திட்டத்துக்கு எல்லா பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. அவர் தான் வந்து அவருடைய நிறுவனம் தான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து விற்கிறாங்க, அதனால இந்த அக்ரிமெண்ட் எல்லாமே வந்து அவருக்காண்டி இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு சொல்லி savukku shankar வந்து காட்டமான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்றாரு. அந்த வழக்கில் வந்து நாங்கள் பிணை வாங்கினோம், அவர் வந்து வழக்கில் ஆஜராகலை அப்படின்னு சொல்லி 11:30க்கு வந்து மதுரை சிறப்பு நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து பிடிவாரண்ட் வந்து பிறப்பிக்குது. ஆனால் 1 மணிக்கு வந்து காவல்துறை, சென்னையில் உள்ள காவல்துறை வந்து அவரை கைது பண்றாங்க. டிவியில் வந்து நியூஸ் ஃபிளாஷ் ஆகுது. நியூஸ் ஃபிளாஷ் ஆனோடனே எந்த ஒரு பிடிவாரண்ட்டுமே இல்லாமல் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அதுக்கு பின்பு வந்து பழனி செட்டிப்பட்டி போலீசார் வந்து அவரை வந்து இரவு 11:10க்கு தான் வந்து கஸ்டடியில் எடுக்கிறாங்க. மதியம் 1 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் கடந்த 6 மணி நேரமாக அவர் வந்து எந்த ஒரு பிடிவாரண்ட்டுமே இல்லாமல் திமுக அரசால் வந்து கைது செய்யப்பட்டு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்றாரு. இது வந்து மனித விரோதம், சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அதையும் பதிவு பண்றாரு. அப்படி கைது செய்யப்பட்டவருக்கு நாங்கள் 4 நாட்களில் வந்து அவர் ஆஜராகாதல அந்த வழக்குல இருந்து நாங்கள் வந்து பிணை வாங்கிட்டோம். மீண்டும் வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து அவர் தவறாக பேசிட்டாருன்னு சொல்லி அவர் மேல மீண்டும் ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டது. அங்கே வந்து சென்னை காவல்துறையினர் அவரை கைது பண்ணி புழல் சிறையில் வந்து வைத்திருந்தாங்க. இப்படித்தான் வந்து அவர் மீது 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. மூன்றாவதா அவர் மீது வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் வராகி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்து savukku shankar அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அதான் வராகி அவர்கள் வந்து பல வழக்குகளை வந்து கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டு சிறையில் வந்து இருக்கிறாரு. ஒரு 10 நாட்கள்லேயே வந்து அந்த குண்டர் சட்டத்தை வந்து திரும்ப வந்து காவல்துறை வந்து பெற்றுக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும்போது savukku shankar அவர்கள் வந்து பத்திரிகையாளர் வராகி அவர்களுக்கு வந்து ஆதரவாக வந்து ஒரு காணொலியில் பேசிட்டார். வராகி அவர்கள் வந்து நில அபகரிப்பு வழக்கில் வந்து தொடர்பு இருக்காது, அவர் வந்து அந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டாருன்னு சொல்லி savukku shankar அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதன் காரணம் வந்து சென்னை காவல்துறையினர் வந்து சவுக்குக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. விசாரணைக்கு வாங்க, நீங்கள் ஏன் வந்து அப்படி பேசுனீங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்டாக என்ன பேசுனீங்களோ நீங்கள் உங்களுக்கு தரப்புல உள்ள ஆதாரத்தை வந்து எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இவரும் வந்து போய் காவல்துறை சம்மனை ஏற்றுக்கிட்டு வந்து காவல்துறைக்கு போயிருந்தார். அங்கே போய் விசாரணையை மேற்கொண்டாங்க. 50க்கு மேற்பட்ட கேள்விகளை வந்து என்னிடத்தான் கேட்டாங்க. நான் எல்லாத்துக்குமே பதில் சொன்னேன். ஏன்னா வந்து 2 பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாங்க, நான் எதுலையுமே கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பையும் வந்து savukku shankar அவர்கள் வந்து நடத்தியிருந்தார். அந்த வழக்கில் தான் இப்போ வந்து savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு மீண்டும் வந்து புலர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார். அதாவது ஏற்கனவே வந்து ஆஜராகலை அப்படிங்கிற வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வழக்கில் நாங்கள் 4 நாட்கள் ஜாமீன் போட்டுட்டோம்னு சொல்லி வந்து savukku shankar அவர்களுடைய வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். அதே மீறி வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அவதூறாக பேசிட்டார், அந்த திட்டத்தை வந்து விமர்சித்து பேசிட்டார்னு சொல்லி அவர் ஒரு வழக்கில் கைது பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் நாங்கள் ஜாமீன் வாங்கிட்டோம். மூன்றாவதாக வந்து இப்போ நில அபகரிப்பு வழக்கில் வந்து தவறான செய்தியை வந்து savukku shankar வந்து பரப்பிட்டார்னு சொல்லி தான் அவரை வந்து கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அதற்கும் இன்று காலை வந்து எங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. savukku shankar வந்து கூடிய விரைவில் வந்து வெளியே வருவார்னு சொல்லி அவரோட வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து 3 வழக்குகளையும் ஜாமீன் பெற்று savukku shankar வந்து வெளியே வர போறாரு. அதாவது அவர் வழக்கறிஞர் சொல்றது எல்லாமே இந்த 3 வழக்குகளுமே வந்து அவதூறு வழக்குகள் மட்டுமே போட்டிருந்தா போதுமானது, எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு துப்புரவு திட்டத்தை வந்து விமர்சனம் தான் பண்ணாரு, விமர்சனத்துக்கு நீங்க டிஃபர்மேஷன் கேஸ் போட்டிருக்கலாம், ஆனால் எஃப்ஐஆர் ஏன் போட்டீங்கன்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக பேசுறதுக்கு நீங்க ஏன் வந்து எஃப்ஐஆர் போட்டு மீண்டும் வந்து அவர் சிறையில் வைக்க முடியும்? உங்களால என்ன அதிகாரம் இருக்கு? காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்கு? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காவல்துறையை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காரா, இல்ல வேற யாராவது வந்து காவல்துறை ஹைட் பண்ணிட்டு இருக்காங்களா?
அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து கேட்டிருக்காரு. இன்று காலை சென்னை ஹைகோர்ட் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கியிருக்காங்க. savukku shankar வெளியே வருவாரா வரமாட்டாரா, இல்லை வேற வழக்குகள் எதுவும் எஃப்ஐஆர் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஏற்கனவே வந்து முதல் முதல்ல எப்போ வந்து அவர் கைது செய்யப்பட்டார் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பெண் காவல்துறை அதிகாரி குறித்து அவர் வந்து தவறுதலாக பேசிட்டான்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க பல வழக்குகள் வந்து அவர் மீது பதியப்பட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் கோவை காவல்துறையினர் வந்து அவரை கைது செஞ்சிருந்தாங்க. கைது செஞ்சு சிறையில் வச்சிருந்தாங்க. சிறையில் இருக்கும்போது கோவை சிறைத்துறை அதிகாரி வந்து என்னோட கையை உடைச்சிட்டாருன்னு சொல்லி savukku shankar வந்து கத்திக்கிட்டே வெளியே வந்தாரு. அது எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சு. தொடர்ந்து வந்து savukku shankar வந்து கடந்த 2024 ஜூன்ல இருந்து தற்போது வரை வந்து பல தடவை வந்து கைது செய்யப்பட்டு வந்து ஜாமீன்ல வந்து வெளியே வந்திருக்காரு. அதாவது ஒரு வழக்கில் வந்து கைது செய்வாங்க, மீண்டும் அந்த ஜாமீன் வாங்கும்போது இன்னொரு வழக்கு அவர் மீது போடுவாங்க, திரும்ப அதுல ஜாமீன் வாங்கும்போது இன்னொரு வழக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் கடந்த முறை 17 வழக்குகள் வந்து அவர் மீது போட்டாங்க. 2 குண்டாஸ் போட்டாங்க. எல்லாத்தையும் வந்து கோர்ட்டின் மூலமா வந்து அவர் தகர்த்துட்டு வெளியே வந்திருந்தாரு. வெளியே வந்து தன்னுடைய பணிகளை வந்து மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதாவது திமுக விமர்சனம் பண்றதா அவரோட பணியா வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது மீண்டும் வந்து இந்த வழக்கில் வந்து ஆஜராகலை அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு பின்பு வந்து 2 வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டு மீண்டும் அனைத்து வழக்குகளையும் வந்து savukku shankar வந்து இன்னைக்கு காலைல ஜாமீன் வாங்கியிருக்காரு. இந்த விஷயம் வந்து இப்போ பரவலாக வந்து இணையதளத்தில் போயிட்டு இருக்கு. இதை ஒட்டியே வந்து பல விஷயங்களை வந்து இணையதளவாசிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுக அரசுக்கு எதிராக வந்து யார் கருத்து சொன்னாலும் அவங்கள வந்து கழுத்தை நெரிக்கிற வேலையை திமுக அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. உடனே வந்து கைது பண்றாங்க, உடனே எஃப்ஐஆர் போடுறாங்க, உடனே தூக்கி அவங்க உள்ளக்க போடுறாங்க, முடிஞ்சா குண்டாஸ் வரைக்கும் போடுறாங்க அப்படின்னு சொல்லி இணையதளவாசிகள் வந்து திமுக அரசு வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், சவுக்கு சங்கரா இருக்கட்டும், ரெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து திமுக அரசை விமர்சனம் பண்ணக்காண்டி மட்டுமே கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பல பேரோட கருத்தா இருக்கு. தொடர்ந்து வந்து கருத்து உரிமைக்கு எதிராக வந்து திமுக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பல இணையதளவாசிகளோட குற்றச்சாட்டாகவும் இருக்குங்க. சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்களும் அவரோட வழக்கறிஞரும் ஒரு கருத்தை வந்து பல இடங்கள்ல வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. என்ன பாத்தீங்கன்னா, savukku shankar மீது சட்டத்திற்கு எதிராக பல இடங்கள்ல வந்து வேலைகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனித உரிமை மீறல் வந்து அவர் மீது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, மதியம் 1 மணிக்கு வந்து அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. எப்பனா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இப்போ வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு 11 மணி வரைக்கும் சிறையில் வந்து வைக்கப்படுறாரு, காவல் நிலையத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்காரு. அப்படி வைக்கும்போது எந்த ஒரு பிடிவாரண்ட்டுமே இல்லை, எந்த ஒரு அரசாணையும் இல்லாமல் அவர் எப்படி கைது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவரோட வழக்கறிஞர் கேட்கிறாரு. இது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு எதிரானது, ஒரு மனித உரிமை அடிப்படை ரைட்ஸுக்கே எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து கடந்த காலங்களில் வந்து அவர் கைது செஞ்சு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து வாகனங்களை தான் கூட்டு போனாங்க. கோயம்புத்தூர்ல வந்து பெண் காவலர் குறித்து அவதூறாக பேசும்போது முதல் முதல்ல கைது செய்யப்பட்ட savukku shankar அவர்கள் வந்து வாகனத்தை வச்சு தமிழ்நாடு முழுக்க கூட்டு போறாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல வந்து பல பெண் காவல்துறையினர் வந்து அவர் வண்டியில ஏறிக்கிறாங்க. அவர் வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. அவரோட கண்ணாடியெல்லாம் பிடுங்கி கீழே போட்டு உடைச்சிருக்காங்க. என்னை வந்து தொடர்ந்து வந்து துன்புறுத்தி இருந்தாங்க. மனத அளவிலையும் என்னை உடல் அளவிலையும் வந்து அந்த காவல் நிலையத்தில் வந்து என்னை துன்புறுத்துனாங்க. என்னை வந்து புகைப்படம் எடுத்து என்னை வந்து என்னை மனதளவில் ரொம்ப வந்து காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி savukku shankar அவர்கள் வந்து பல இடங்களை வந்து பேசியிருக்காரு. தொடர்ந்து வந்து savukku shankar மீது சட்டத்தை மீறியும் மனித உரிமை மீறல் மீது வந்து பல நடவடிக்கைகளை வந்து இந்த அரசும் இந்த காவல்துறை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் மனித உரிமை ஆர்வலர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் வந்து தொடர்ந்து வந்து குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.